Hi, welcome to Thavesh Kitchens. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது செவ்வாழையில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நான் எந்த மெத்தடில் ட்ரை பண்ண பாருங்கள், அதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் செவ்வாழை வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மஞ்சத்தூள், காய்ச்சின பால், சர்க்கரை, ஏலக்காய் தூள், ரவை, நெய், தேங்காய் துருவல். இந்த வாழைப்பழத்தை வந்து நம்ம இது வந்து நசுக்கிக்கலாம். அப்படியே நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் செவ்வாழை இல்லைன்னா கூட வேறு பழத்தில் கூட நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பேன் வச்சுக்கோங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய், ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மழிச்சை வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வாழைப்பழத்தை நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் இதிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனு நெய், திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து ஒரு கப்பு ரவை, இதோட குவான்டிட்டி வந்து நான் ஒரு நூறு கிராம் இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ரவை போட்டோன்னா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ரவை வந்து வதக்கின ரவைலாம் கிடையாது, நார்மல் ரவை தான். இது கூட நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம ஒரு கப்பு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இதை ஆற விட்டு தான் நம்ம கொஞ்சம் உருண்டை பிடிக்கணும். நல்லா கொஞ்சம் ஆற விடுங்க. நல்லா இது கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா இது வந்து நல்லா கொஞ்சம் மெசேஜ் விட்ட மாதிரி பண்ணுங்கள். கொஞ்சம் நாலா பக்கம் கையில் இந்த கட்டை விரலை வச்சு நல்லா கொஞ்சம் மெசேஜ் விட்டுருங்க. மெசேஜிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். விரிசல் இல்லாமல் உருண்டை பிடிச்சிக்கணும்.
அதே மாதிரி நம்ம எல்லா மாவும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் உருண்டை பண்ணி வச்சு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் உருண்டை பண்ணிக்கணும். ஸோ இது வந்து நம்ம பேனில் போட்டு கொஞ்சமாக பெரட்டி எடுத்துக்கணும். நான் இது பேனில் வச்சிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பேன் சூடான பிறகு நம்ம ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த உருண்டையை ஃபுல்லாக நெய்யில் லைட்டாக அந்த ப்ரௌனிஷ் வந்தால் போதும். கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் ஷேக் பண்ணி விட்டிங்கன்னா நாலா பக்கம் அந்த நெய் வந்து கொஞ்சம் அந்த உருண்டையில் நல்லா வந்து ஒட்டிக்கும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நாலா பக்கமாக பெரட்டி எடுக்கணும். லைட்டாக இந்த கலர் வருது பாருங்கள். நல்லா எல்லாமே ஈவனாக கலர் வந்து நல்லாவே ஃபுல்லாக வந்து அதே கலரில் வரணும். ரொம்ப தீய வச்சிடாதீங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். இது வந்து நம்ம எதிர்பார்க்குறதுல மேலாவே சூப்பராக வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு வீட்டில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இது நான் எப்படி வந்திருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.